இப்பொழுது மக்களினுடைய நினைப்பு என்ன, எழுப்புதல் என்பது எப்போதாவது நிகழ்வது என்கிற எண்ணம் இருக்கிறது. சம்திங் சூப்பர் நேச்சுரல், இயற்கைக்கு அப்பாற்பட்ட ஒரு விளைவுகளை கொண்டு வருகிற சந்திப்பு தான் எழுப்புதல் என்று நினைக்கிறார்கள். ஆனால் புதிய ஏற்பாட்டில் பார்க்கின்ற போது அவர்களுடைய வாழ்க்கையே ஒரு எழுச்சி பெற்ற வாழ்க்கையாகத்தான் இருக்கிறது.
Puthiya Vidiyal எனும் இன்னொரு நேர்காணல் நிகழ்ச்சியில் வானமுதம் பத்திரிகை ஆசிரியர் சகோதரர் கிங்ஸ்லி அருணோதயகுமார் அண்ணன் அவர்களை சந்திக்க இருக்கிறோம்.
இதுவரைக்கும் எனக்கு லாபமாக தெரிந்தவைகளை நான் நஷ்டம் என்று எண்ணுகிறேன், குப்பையுமாக கருதுகிறேன் என்று ஒருவன் சொல்லிவிட்டான் என்றால் அவன் எழுச்சி பெற்று விட்டான். தேவனை லாபமாக்கிக் கொள்வதற்கு எதையும் நான் இழக்க ஆயத்தம். அதுதான் உண்மையான எழுச்சி.
அண்ணே, எங்கள் மத்தியில் வந்திருப்பது மிக்க மகிழ்ச்சி.
எனக்கு ரொம்ப சந்தோஷம். உங்களுடைய நேர்காணலிலே பங்கு பெறுவது நான் பாக்கியமாக கருதுகிறேன்.
நன்றி அண்ணே. இந்த கலந்துரையாடலில் நம்மோடு கூட சகோதரர் ஜெயக்குமார் அவர்களும் சகோதரர் ஜான்சன் செல்வன் அவர்களும் நம்மோடு இணைந்திருக்கிறார்கள். கேள்விகளுக்கு போகலாமான்னு.
இப்போ தற்சமயத்துல பார்த்தோம்னா இங்க எல்லா இடத்துலையும் எழுப்புதல் ஆராதனை, எழுப்புதல் ஜெபம், எழுப்புதல் கூட்டங்கள், எல்லா இடத்துலையும் எழுப்புதலை குறித்து பெரிய எதிர்பார்ப்பு இருக்கு. வேதத்திலிருந்து நம்ம எழுப்புதலை குறித்து என்ன படிச்சுக்கணும்?
எழுப்புதல் என்பது இப்பொழுது எங்கும் பரவலாக கையாளப்படுகிறது. அதை பொருள் உணர்ந்து கையாளுகிறார்களா, பொருள் தெரியாமல் கையாளுகிறார்களா என்பது என் மனதில் எழுகின்ற மிக முக்கியமான ஒரு கேள்வி. புதிய ஏற்பாட்டில் இருக்கும் கிறிஸ்துவின் சீஷர்களை பார்க்கின்ற போது அவர்கள் எழுப்புதல் பெற்றவர்களாகத்தான் இருக்கிறார்கள். இப்பொழுது மக்களினுடைய நினைப்பு என்ன, எழுப்புதல் என்பது எப்போதாவது நிகழ்வது என்கிற எண்ணம் இருக்கிறது. சம்திங் சூப்பர் நேச்சுரல், இயற்கைக்கு அப்பாற்பட்ட ஒரு விளைவுகளை கொண்டு வருகிற சந்திப்பு தான் எழுப்புதல் என்று நினைக்கிறார்கள். ஆனால் புதிய ஏற்பாட்டில் பார்க்கின்ற போது அவர்களுடைய வாழ்க்கையே ஒரு எழுச்சி பெற்ற வாழ்க்கையாகத்தான் இருக்கிறது. எனக்கு உடனடியாக மனசில் ஞாபகத்துக்கு வர்றது அப்போஸ்தலர் 2ஆம் அதிகாரத்தில் முதல் திருச்சபை உருவாகிறது. 3000 பேர் மனம் திரும்புகிறார்கள். அப்போ மனம் திரும்பின போது என்ன நடந்தது, ரட்சிக்கப்படுவதற்கே நாங்கள் என்ன செய்ய வேண்டும் என்று கேட்கிறார்கள். அதற்கு அவர்கள் பதில் சொல்லுகிறார்கள். அதுக்கப்புறம் அவங்க என்ன செய்தாங்க? அவர்கள் அப்போஸ்தலர் உபதேசத்திலும் அந்யூன்யத்திலும் அப்பம் பிட்குதலிலும் ஜபத்திலும் உறுதியாக தரித்திருந்தார்கள். சரிதானா? இப்போ அப்போஸ்தலர் உபதேசம் என்பது வார்த்தைக்கு திரும்புவது. அப்போஸ்தலர் உபதேசம் என்றாலும் தீர்க்க தரிசனம் என்றாலும் வேதத்தை குறிக்கின்ற வார்த்தைகள். இதை ஏதோ அப்போஸ்தலர் மட்டும் பிரசங்கித்ததை சொல்வதல்ல. வேதம் நம் கையில் இருப்பது ஒன்று, தீர்க்கதரிசிகள் நமக்கு கொடுத்தது. புதிய ஏற்பாட்டில் இருப்பவைகள் எல்லாம் அப்போஸ்தலர் நமக்கு கொடுத்தது. அப்போ அப்போஸ்தலர்கள் பிதாவிடமிருந்து பெற்றுக்கொண்டதை அல்லது வார்த்தையானவரிடமிருந்து பெற்றுக்கொண்டதை அவர்கள் பகிர்ந்து கொடுத்தார்கள். தேவ வெளிச்சத்தை வேத வெளிச்சமாக நமக்கு கொடுத்தார்கள். அப்போ வேதத்தை முதன்மைப்படுத்தினார்கள். எனக்கு அதில் சுவையானது என்னன்னா, அதில் ஆராதனை என்பது இல்லை.
ஆராதனை என்பது ஒரு பின் விளைவாகத்தான் இருக்கிறது. அதை நீங்கள் வாசித்து பாருங்க. இந்த நான்கு தான் முக்கியப்படுத்துகிறார். முதலாவது உபதேசம். ஒரு திருச்சபைக்கு முதன்மையானது என்னது? வேதம். வேதத்தில் சபைகள் நங்கூரப்படாமல் இருப்பதினால், சரியான போதனைகள் இல்லாமல் இருப்பதினால், தெளிவில்லாத போதனைகள் மலிந்திருப்பதினால் தான் சபைகள் குழம்பி கிடக்கிறது. மக்கள் அலைபாய்கிறார்கள். வேதத்திற்கு பொருந்தாத ஆராதனைகளை நடத்துகிறார்கள். வேதத்திற்கு பொருந்தாத வாழ்க்கையை நடத்துகிறார்கள். வேதத்திற்கு பொருந்தாமல் தனி மனிதர் துதிபாடிகளாக மாறிவிட்டார்கள். ரசிக மன்றங்களாக மாற்றிவிட்டார். ஏதோ ஒரு மனுஷன் பின்னால போறது இல்லை, இது தேவனுக்கு பின்னாக செல்லுகின்றவர்கள் நாம். வேறு ஒருவருக்கும் நாம் அடிமைப்பட மாட்டோம் என்று இருக்க வேண்டியவர்கள். கிறிஸ்துவுக்கு அடிமைப்பட்டவர்கள் வேறு ஒன்றுக்கும் அடிமைப்பட முடியாது. ஆனால் மனிதர்கள் மத்தியிலே அடிமைப்பட்டு, சபைகளின் மத்தியே கொள்கைகளுக்கு அடிமைப்பட்டு கிடக்கிறார்கள். இது ஒரு தவறான போங்கு. அப்போ எழுச்சி பெற்றவர்கள் தான் சீஷர்கள், சீஷர்கள் எழுச்சி பெற்றவர்கள். இது எப்போதாவது நடப்பதல்ல, இது இயல்பானது. இன்னைக்குள்ள பிரச்சனைனா எழுப்புதல் என்பது எப்போதாவது நடப்பது என்பது. இதிலே நமக்கு ஒரு மாற்றம் தேவை. நான் முதல்ல சொன்னேன், வேதத்தை கற்றுக்கொள்வதா அப்போஸ்தலர் உபதேசம். அதுக்கப்புறம் அப்பம் பிட்குதலிலும், அப்பம் பிட்குதல் என்பது சகோதர நேயம், ஆண்டவரோடு இருக்கிற நேயம், வார்த்தைக்கு திரும்புவது, மனிதரிடத்திலே கற்றுக்கொண்டதை நடைமுறைப்படுத்துவது. சரிதான்? நம்ம என்ன நினைக்கிறோம், ராப்போஜனம் என்று அதை சுருக்கி விட்டோம். அது ஒரு சமபந்தி, வேற்றுமை இல்லாமல் எல்லாரும் சேர்ந்து ஒன்றாக பானம் பண்ணுவது. அதனால்தான் ஒரு கப். நான் எப்பொழுதும் விரும்புவது அந்த ஒரு கப் தான். இப்போ வந்து ஹைஜீனிக் என்னெல்லாம் சொல்லி கொரோனா பீரியடில் என்ன பண்ணாங்க, சபைகளில் சில சபைகளை இப்படி ஊற்றுனாங்க, தனித்தனி கப்பு கொண்டு வந்தாங்க. என்னன்னு கேட்டால் அவருடைய வியாதி எனக்கு வந்துரும்னு. நான் அறிய அந்த பாத்திரத்தில் பங்கேற்று யாரும் குஷ்டரோகியாக மாறினது இல்லை. அது ஒரு முட்டாள்தனமான ஒரு போதனை. அங்கே என்ன சொல்லுகிறோம், ஒரே பாத்திரத்தில் நாம் பானம் பண்ணுகிறோம். அவர் நமக்கு பரிமாறுகிற பாத்திரம் புனிதமான பாத்திரம். பாவியாகி என்னால் அது புனிதத்துவம் கெடாது. அவரது பரிசுத்தம் என்னை மேற்கொள்ளுமானால் நாம் சமத்துவத்தை வெளிப்படுத்துகிற ஒரு இடம் அது. அப்போ சகோதர நேயத்திற்கு அடித்தளமாக இருப்பது அந்த ஒரே பாத்திரத்தில் பானம் பண்ணுவது. மூன்றாவது அப்போஸ்தல உபதேசத்திலும் அந்யோன்யத்திலும். இது வந்து ரொம்ப ரிஜிடா ஒரு ஃபார்மலா இல்லை, இன்ஃபார்மலா நாம் ஒருவருக்கு ஒருவர் அக்கறைப்படுவது. நீங்கள் ஆவிக்குரிய காரியங்களே பேசிக்கொண்டு சபையில் இருப்பது அல்ல. உங்கள் பிள்ளைங்க என்ன படிக்கிறாங்க, நீங்கள் என்ன வேலை செய்கிறீங்க, உங்களுடைய தேவைகள் எல்லாம் சந்திக்கப்படுகிறதா, இதெல்லாம் இப்போ நான் பார்க்கிற உலகத்தில் அக்கறைப்படுவதில்லை. ஒரு வேலைக்கு இல்லாமல் இருப்பார், அவருக்கு நம்ம ஏதாவது வேலைக்கு யாரிடமாவது சிபாரிசு செய்யலாமா? ஒரு மூலதனம் இல்லாமல் இருப்பார், என்னிடத்தில் உபரியாக பணம் இருக்கிறது, உனக்கு நான் பணம் கொடுக்கிறேன், அதை வைத்து நீ முன்னேறு என்று சொல்வதற்கோ இன்றைக்கு யாரும் அக்கறைப்படுவதில்லை. நமக்கென்று ஒரு வேலைகளை வைத்திருக்கிறோம், அதை தாண்டி நாம் வெளிவருவதற்கு நாம் யோசிக்கிறோம். அக்கறை பஞ்சம் உள்ள ஒரு காலம் இது. அப்போ நம்முடைய அன்பு என்பது ஒரு மாய்மாலமான ஒரு அன்பாக இருக்கிறது. அன்பு என்பது கிரயம் செலுத்துகின்ற அன்பு என்று தான் நாம் கற்றுக்கொண்டிருக்கிறோம். இது தேவை அன்பு அல்ல, இது ஈகை அன்பு.
இவ்வளவாய் உலகத்தில் அன்பு கூர்ந்தார். எவ்வளவு அன்பு கூர்ந்தார்? தம்மையே சிலுவையிலே பலியாக்கும் அளவுக்கு அவர் அன்பு கூர்ந்தார். ஆகையினால இந்த இழப்புக்கு ஆயத்தமாக இல்லை. அன்றைக்கு நீங்க புதிய ஏற்பாட்டு சபையில பார்த்தீங்கன்னா பொதுவாக வைத்து அனுபவித்தார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஒருவனும் இது என்னுடையது என்று சொல்லிக் கொள்ளவில்லை. Was that a radical one? இல்லை, இது ஒரு இயல்பான ஒன்று. அப்படின்னா என்ன அர்த்தம்? அடுத்தவன் வந்து யாரோ அபகரிப்பதற்கு அவர்கள் வரவில்லை, இல்லாதவனிடத்தில் கொடுப்பதற்கு அவர்களுக்கு ஒரு விசால மனம் இருந்தது. அதைத்தான் நான் பார்க்கிறேன். இந்த விசால மனம் நமக்கு இன்றைக்கு தேவை. அது எப்பொழுதும் தேவையாக இருக்கிறது. மூன்றாவது ஜெபம். சபைகளில் ஜெபம் இல்லை, தனி விசுவாசிகள் மத்தியில் ஜெபம் இல்லை, கூட்டாண்மைகளில் ஜெபம் இல்லை, குடும்பங்களில் ஜெபம் இல்லை. இந்த ஜெபம் என்பது வலியுறுத்தப்படவில்லை. சபைகளில் சம்பிரதாயமாக ஜெபிக்கிறோம், தேசிய கரிசனைகளுக்காக அல்லது சமுதாய கரிசனைகளுக்காக, பொதுமக்களினுடைய கரிசனைகளுக்காக, அரசியல் கரிசனைகளுக்காக, நாட்டினுடைய நிலவரத்துக்காக, மக்களின் விடுதலைக்காக. தேசம் பொதுமக்களுக்கு விரோதமாக சட்டங்களை கொண்டு வரும்போது அதற்காக ஜெபிக்கவும் அதை நாம் குரல் கொடுக்கவும் கூட நாம் ஆயத்தமாக இல்லை. இந்த ஜெபம் என்பது நம்முடைய மன அதிர்வுகளை பிதாவினிடத்தில் சொல்லுகிற நேரம் அது. நாங்கள் இப்பொழுதெல்லாம் மலைத்து போயிருக்கிறோம் ஆண்டவரே, இதற்கு வேறு எங்கும் தீர்வு இல்லை, உம்மிடத்தில் தீர்வு உண்டு என்பதை. ஆக இந்த நான்கு காரியங்கள் இருக்கிற போது எழுப்புதல் இருக்குமா இருக்காதா? அதை ஒன்றும் யாரும் உற்பத்தி செய்ய வேண்டியதில்லை. இன்னொரு காரியம் நான் இதில் சொல்ல விரும்புகிறது, அமெரிக்காவின் எழுப்புதலுக்காக ஜெபிக்க போகிறோம், ஜெர்மனியின் எழுப்புதலுக்காக ஜெபிக்க போகிறோம்னு சொல்றாங்க. அவருடைய மனம் திரும்புதலுக்காகத்தான் நம்ம ஜெபிக்க வேண்டுமே தவிர அவர்கள் எழுச்சி பெற வேண்டியதில்லை. எழுச்சி பெற வேண்டியவர்கள் கிறிஸ்தவர்கள், எழுச்சி பெற வேண்டியது திருச்சபை, எழுச்சி பெற வேண்டியது நான். இதை விட்டுவிட்டு யாரோ ஒரு நாட்டுக்காக ஜெபிக்க போகிறோம் என்று சொல்லுகிறவர்கள் என்னை பொறுத்த மட்டில் அவர்கள் எழுப்புதலை பற்றியே புரிந்து கொள்ளாதவர்கள். கூடி வந்திருக்கிற நான் தான் முதலாவது எழுப்புதல் பெற வேண்டியவன். உங்களுக்கு புரியுதா அந்த பார்வை? எழுப்புதல் பெற வேண்டிய நானே நாட்டில் எழுப்புதல் வரணும்னு சொல்லிட்டு இருக்கிறேன். இப்போ தனி மனிதர் திருத்தம் தான் சமுதாயத்தின் திருத்தம். கம்யூனிசம் என்ன சொல்லுச்சு? நாட்டை கைப்பற்றினால் சமுதாயத்தை திருத்தி விடலாம் என்று சொன்னார்கள். ஆண்டவர் தனி மனிதனை திருப்பினால் தரணி மாறிவிடும் என்று சொன்னார். இப்ப நம்முடைய விசுவாசம் என்ன? தனி மனிதர் மாறுவதுதான். அந்த எழுப்புதல் எங்கு துவங்க வேண்டும்? அப்படியானால் அது என்னிடத்துல தான் துவங்கணும். நான் எழுப்புதல் பெறாமலே இன்னொருவரிடத்தில் நான் எழுப்புதலை ஏற்றுமதி செய்ய முடியாது. இருக்கின்ற எழுச்சியையும் நான் அணைத்து விடுவேன். அது கொடுமையானது. எழுச்சி பெற்ற மனிதர்கள் மற்றவர்களை எழுச்சி பெற செய்வார்கள். நீங்கள் ஜெபிக்கிறவராக இருப்பீர்கள்னா உங்களோடு இருக்கிறவர்கள் சேர்ந்து ஜெபிப்பார்கள். நீங்கள் ஆண்டவரை பற்றி பேசுவதற்கு வெட்கப்படாதவராக இருந்தீர்களானால் உங்கள் சிநேகிதர்கள் என்ன செய்வாங்க? ஆண்டவரை பற்றி அறிக்கை செய்வதற்கு வெட்கப்பட மாட்டார்கள். ஆனால் எழுச்சி பெற்றவர்கள் மற்றவர்களை, அது ஒரு தீ போல மற்றவர்களை பற்றி பிடிக்கும். எழுப்புதல் ஒரு நாளும் சமுதாயத்தை அசைக்காமல் போனதில்லை. எழுப்புதல் பெறாதவர்கள் சமுதாயத்தை சிதைத்து விடுவார்கள். ஆனால் எழுப்புதல் என்பது அப்படித்தான் என்னுடைய பார்வை. அப்போ தேவையானது என்ன? மனம் திரும்புதல்.
மனம் திரும்புதல். சபைகளுக்கு சொல்லப்பட வேண்டியது என்ன? திரும்ப திரும்ப மனம் திரும்புதல், மனம் திரும்புதல். மனம் திரும்பாதவர்கள் எழுச்சி பெறவே முடியாது. மனம் திரும்புகிற போது தேவன் பக்கமாக நான் திரும்புகிறேன், அவரிடத்தில் நான் நெருங்கி வருகிற போது ஆண்டவர் என்னை புடமிடுகிறார், என்னை உருவாக்குகிறார், என்னை அழகுபடுத்துகிறார், என்னை பரிசுத்தப்படுத்துகிறார், அவரது கரிசனை ஏற்கும்படி செய்கிறார். இது எல்லாமே ஒரு தொடர்வினையாக நடக்கிறது. ஏசாயா 6ஆம் அதிகாரத்தில் தான் நடக்குது. ஆண்டவரை பார்க்கும் ஒரு தரிசனம், அந்த பார்வை தரிசனம் என்னை பார்க்கும் ஒரு தரிசனத்திற்கு நடத்துகிறது. அவரது வெளிச்சத்தில் என் குறைவுகளை பார்க்கிறேன். குறைவுகளை பார்த்து விட்டது ஐயோ அதமானேன் என்று சொல்கிறார். கடவுளை தரிசித்தால் நான் அதமாவது இல்லை, என் வாழ்க்கையில் ஒளியேற்றம் வரும். பலிபீடத்தின் துரட்டுக்கோலை கொண்டு வந்து அந்த அக்கினி தழலால் என் சிந்தையை தொடுகிறார். நான் புதிய படைப்பாக மாறுகிறேன். அது மாறின பிறகு அவரது கரிசனை என் கரிசனையாக மாறுகிறது. என் ஜனம் அழிகிறதே, யார் நமது காரியமாய் போவான்? அந்த யார் நமது காரியமாய் போவான் என்பதிலே திருத்துவத்தையும் பொருள் கொள்ளலாம். மனம் திரும்பின என்னையும் அந்த கூட்டாண்மையிலே அவரும் சேர்த்து கொண்டு என்னோட நீ டீம் பிளேயர் ஆயிருன்னு சொல்றாரு. அப்படியும் இருக்கலாம். இப்படித்தான் சபைகளில் எழுச்சி பெறும். இந்த எழுப்புதல் வந்த காலத்தில் வரலாற்று பதிவு பார்வையும் ஒன்று நான் சொல்ல விரும்புகிறேன். ஒரு எழுச்சி பெற்றவன் தான் என் சமுதாயம் எழுச்சி பெற வேண்டும் என்று ஜபித்திருக்கிறான். அவன் தனியாக தான் போய் ஜெபம் பண்ணியிருக்கிறான். அதுக்காக பெரிய ஜபக்கூட்டம் நடத்தல. இவான் ராபர்ட்ஸை பற்றி சொல்லும்போது இப்படித்தான் சொல்லுவார்கள். ஒரு காலத்தில் எங்கள் வேல்ஸ் திருச்சபை எழுச்சி பெற்ற சபையாக இருந்தது ஆண்டவரே, இப்போ நாங்கள் ரொம்ப குளிர்ந்து போனோம், அனலும் இல்லாமல் குளிரும் இல்லாமல் வெதுவெதுப்பாக இருக்கிறோமே ஆண்டவரே என்று அவன் அழுது ஜபிக்க துவங்கினானாம். கடற்கரையிலே ஜபிப்பானாம். அவன் சாதாரண ஒரு நிலக்கரி சுரங்கத்திலே வேலை செய்கிற ஒரு தொழிலாளி. ஆலயத்தை திறந்து ஜெபிப்பானாம். ஏனென்றால் ஆலயத்திலே ஜெபிக்கிற பழக்கமே இல்லை. என்னுடைய ஆசை, நம்முடைய ஆலயங்கள் எப்பொழுதுமே 24 மணி நேரம் திறந்திருக்கணும். திருடு போகிற பொருள் அங்கே ஒன்றுமே இருக்கக்கூடாது. அங்கே யாரும் வந்து படுத்து தூங்கக்கூடாது. ஜெபிப்பதற்கு ஆலயம் திறந்திருக்க வேண்டும். சபை மக்கள், பொதுமக்கள் எப்பொழுது வேண்டும் என்றாலும் வரணும். அதைத்தான் அவன் செய்திருக்கிறான். அந்த ஜெபத்தை கேட்ட ஆண்டவர் என்ன செய்தார்? மக்கள் மத்தியிலே மனம் திரும்புதலை கட்டளையிட்டார். இவங்க எழுப்புதல்னா ஏதோ ஒரு திடீர்னு ஒரு அக்கினி விழும் நினைக்கிறாங்க. மக்கள் குற்ற உணர்வு பெற்றார்கள். தங்களுடைய பாவ வழக்கத்திலிருந்து விடுதலை பெற வேண்டும் என்று வாஞ்சித்தார்கள். அப்பொழுது ஆண்டவர் அவருடைய பாவங்களை மன்னித்தார். அது ஒரு பெரிய ஒரு மாஸ் எழுச்சியாக வந்ததினால் அதை எழுப்புதல் என்று பேசினார். நம்முடைய ஆசை இப்போ என்னன்னா, இந்த மாதிரி ஒரே நேரத்தில் ஒரு பல ஆயிரம் பேர் கூடி மனம் திரும்பிட்டா நல்லா இருக்கும்னு நினைக்கிறோம். அது எப்பொழுதுமே நடப்பது அல்ல. பீப்புள் மூவ்மெண்ட்னு சொல்றாங்க இல்லையா, சபைகளுக்குள் மக்கள் கூட்டம் கூட்டமாக நகர்வது ஒரு காலத்தில் நடந்திருக்கிறது, இன்றைக்கும் நடக்கிறது. அது எப்போதாவது நடக்குமே தவிர எப்பொழுதுமே நடக்காது. ஆனால் எழுச்சி முதலாவது எனக்குள் வேண்டும், என் குடும்பத்தில் வேண்டும், என் சபையில் வேண்டும், என் சமுதாயத்தில் வர வேண்டும். எழுச்சி பெற்ற சபை சமுதாயத்தில் நிச்சயமாக தாக்கத்தை உண்டு பண்ணும்.
அப்போ ஆரம்பம் நான் எழுச்சி பெற வேண்டும். என்னுடைய மனம் திரும்புதலில் அந்த எழுச்சி துவங்கும். என்னுடைய மறுரூபமாகுவதில் அது தொடர்பும். அவருடைய விருப்பம் என் விருப்பமாகும் போது அது அனல் பெறும், அது உள்ளங்களை அசைக்கும். அப்போதான் அந்த காலத்தில் சீஷர்கள் எல்லாம் ஆண்டவர் கூப்பிட்ட உடனே போட்டெல்லாம் விட்டுட்டு வந்தாங்களே, சாதாரண காரியம் நினைக்கிறீங்களா? உங்களுடைய லேப்டாப்பை கீழே வச்சுட்டு நீங்கள் நடந்து வர்ற மாதிரி, கேஷியராக இருக்கிற ஒரு பேங்க்ல காசை எண்ணிட்டு இருந்தவர் அப்படியே வச்சுட்டு வர்ற மாதிரி தான் மத்தேயு வெளியே வந்திருக்கிறார். கற்பனை பண்ணி பாருங்க, இதெல்லாம் நீங்கள் நடக்குமா? அப்படி நடக்கும்போது சொல்லுங்கள், நான் எழுச்சி வந்திருக்கிறது, எழுப்புதல் வந்திருக்கிறதுன்னு நான் சொல்லுவேன். அதாவது இதுவரைக்கும் எனக்கு லாபமாக தெரிந்தவைகளை நான் நஷ்டம் என்று எண்ணுகிறேன், குப்பையுமாக கருதுகிறேன் என்று ஒருவன் சொல்லிவிட்டான் என்றால் அவன் எழுச்சி பெற்று விட்டான். தேவனை லாபமாக்கிக் கொள்வதற்கு எதையும் நான் இழக்க ஆயத்தம். அதுதான் உண்மையான எழுச்சி. இன்றைக்கு ஊழியத்துக்கு ஆட்டில் யாரும் வரலன்னு சொல்றாங்களே, இது காரணம் என்ன?
எழுச்சி.
நமது எழுச்சி மாயமான எழுச்சி, பொய்யான ஒரு எழுச்சி. ஆண்டவரே நேசிக்கிறோம் என்ற ஆராதனையிலே பாசாங்குத்தனம் செய்கிறோம், உண்மையில் அவரை நேசிக்கவில்லை.
நன்றி அண்ணே, நல்லா தெளிவாக பதில் சொன்னீங்க. எழுப்புதல் என்பது நாம் காத்திருக்க வேண்டியது ஒன்றல்ல, அது நாம் எப்பொழுதுமே இப்பொழுதும் சபை பெற்றிருக்க வேண்டியது அப்படின்னு சொன்னீங்க. இன்னொன்று, நாம் எழுச்சி பெற்றிருக்க வேண்டும், ஏதோ நமக்கு வெளியில் வேற எங்கேயோ எழுப்புதல் நடக்கணும்னு சொல்லி நம்ம காத்திருக்க வேண்டியதில்லைன்னு சொன்னீங்க.
தேவாவியால் தூண்டப்பட்டவர் அனலான மக்கள், மீட்பர் இயேசுவின் சிநேகமானவர் அனலான மக்கள், தேவ கட்டளை கீழ்ப்படிந்தவர் அனலான மக்கள், வானளாவிய காட்சி பெற்றவர் அனலான மக்கள்.